Many more happy returns of the day, but happy birthday.
Thank you.
Thank you.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
வழக்கம் போல் காலையில் கோயிலுக்கு போகிறோம், அர்ச்சனை பண்ணுறோம், அப்படியே டிஃபன் சாப்பிட்டுறோம். டிஃபன் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு லஞ்சுக்கு வெளியே போகிறோம்.
இல்ல, நான் ஒண்ணு சொல்லவா? நான் வந்து ரொம்ப நாளாவே உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்ல, நாம வந்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நாம வந்து எப்பயுமே நாலஞ்சு பேருக்கு தானே கொடுக்குறோம். அதை விட நம்ம இந்த வாட்டி ஓல்டேஜ் ஹோமுக்கு கொடுக்கலாம்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா நான் உங்ககிட்ட ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சிடலாமா? நம்ம வந்து ஹோட்டலுக்கு போய் செலிப்ரேஷன் பண்றோம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
சரி.
நம்ம செலவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி கொடுத்தோம்னா நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம். நம்ம இந்த பிறந்த நாள்ல செஞ்சன்ற ஒரு திருப்தி இருக்கும் இல்லைங்களா? ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு நாலு பேருக்கு நல்லது செஞ்சா நல்லது.
சரி, ஓகே ஓகே.
திருமதி லட்சுமி அவர்களுக்கு இந்த பின்னால் வாழ்த்து பாடலாமா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday Lakshmi அவர்களுக்கு, happy birthday to you. May God bless you dear, may God bless you dear, happy birthday to you. Sri Sailam திருமதி லட்சுமி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ சாயிலம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஓல்டேஜ் ஹோமுக்கு மதிய உணவு அளித்ததுக்கு மிக்க நன்றி. திரு சரவணன் அவர்கள், பிரீத்தி அவர்கள், ஸ்னேகவிகா அவர்கள் அண்ட் ஃபேமிலி அவர்கள் நலமுடனும் சௌபாகியத்துடனும் தீர்காயுசுடனும் வாழ்க வளமுடன். ஸ்ரீ சாயிலத்தில் அனைவரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாயலத்தில் உள்ள அனைவரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Happy
Wish you happy birthday.
இன்னைக்கு S Lakshmi birthday. Lunch sponsor by SD Saravanan daughter S Preethi, Snehavika and family members. இது மாதிரி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விஷயம். முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். பேரு புகழுக்கு நம்ம பண்ணதில்லை. இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும், இல்லாதவங்களும் நல்லா இருக்கணும். நம்ம அடுத்தவங்களுக்கோசரம் நம்ம வாழணும், நம்ம கோசரம் நம்ம வாழக்கூடாது. அடுத்தவங்க சந்தோஷம் இருந்தால் கடவுளை பார்க்க முடியும். எல்லாரும் பர்த்டே, கல்யாண நாள், நினைவு நாள் வெளியில ஹோட்டல் எல்லாம் கொடுக்குறாங்க. அது மாதிரி கொடுக்கறது நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி முதியோர் இல்லத்துக்கு வந்து தந்தா உங்க குடும்பம் நல்லா இருக்கும், எல்லாம் கஷ்டமெல்லாம் தீர்ந்துடும். நான் இது கடவுள் செய்கிறாரு, நான் செய்யறதில்லை, கடவுள் தான் செய்கிறாரு. அம்மா அப்பா நிறைய கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணி தந்து சொத்து கொடுத்து லாஸ்ட்ல முதியோர் இல்லத்துல தள்ளிட்டு போனா இந்த மாதிரி வாழ்க்கை வேணுமா? கடவுளே கேட்கிறாரு.
அம்மா அப்பா கூட கூட்டு குடும்பமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. கடவுளுக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷம். ஏழைங்களை அவங்கக்கிட்ட தான் நம்ம கடவுளை பார்க்க முடியும். இது மாதிரி எல்லாரும் ஒன்று செய்யுங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கும். வாழ்க வளமுடன். விக்னேஸ்வரா, வேல்முருகா, சண்முகா, சரவணபவா, சத்யவிநாயகா, சூரசம்பாரா, ஓங்காரநாதயா, ஆபத் பாந்தவா, அநாத ரட்சகா, ருஷிகேசா, நமோ நாராயண. ஏதன்னா வேலை செய்யும் போது இது மாதிரி செய்யும் போது ஃபஸ்ட்டு சாமியை கும்பிட்டு சாப்பிட்டா கடவுள் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓகே.
ஆ கவி,
ஆ
அங்கே லஞ்சுன்னா கொடுத்தாச்சான், எல்லோரும் ஹாப்பி சாப்பிட்டாங்களாம், எல்லோரும் வாழ்த்துனான்னு சொல்லி அவர் சொன்னார், ஏற்பாடு பண்ணவர் சொன்னார்.
ம் ம்
Are you satisfied?
ரொம்ப சந்தோஷங்க. நம்ம போக முடியல நேராக, அதனால தான் அவங்கள ஆன்லைன்லேயே நான் பணம் அனுப்ப சொல்லிட்டேன். அவங்களும் அங்கே ரெடி பண்ணி எல்லாமே பண்ணிட்டாங்களே, ரொம்ப சந்தோஷம். நாங்கள் வந்துட்டு அவர் வீடியோ அனுப்பியிருந்தாருங்க, நாங்கள் அதை பார்த்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்களால் போக முடியலன்றதுக்காக அவர் அந்த மாதிரி அனுப்பியிருந்தார். எனக்கு இன்றைக்கி தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நான் பிறந்த நாளுக்கு ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் எங்கள் வீட்டில் வந்துட்டு 3 பிறந்த நாள் வருவோங்க. என் பொண்ணுக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கு, எனக்கு, அப்புறம் வெட்டிங் டே. நம்ம 4 ஃபங்க்ஷன் வருது வருஷத்தில். அதில் வந்துட்டு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் நம்ம இந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். நாங்கள் எல்லாம் ஒவ்வொரு வருஷமும் சின்னதாக பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பண்ணலாம். நம்மளால் முடிஞ்சால் நிறைய பேர் கூட பண்ணலாங்க. அந்தளவுக்கு கடவுள் நம்மளுக்கு வழி காட்டட்டும். நான் வந்து இதை செஞ்சதை சொல்லி காட்டணுன்றதுக்காக உங்களுக்கு சொல்லலைங்க. நான் வந்து இது ப்ரொமோஷன் வீடியோவோ இல்லை பெருமைக்காகவோ சொல்லலை. நான் வந்து செஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வந்து எவ்வளவோ பர்த்டே, வெட்டிங் டே இதுக்கெல்லாம் வந்து நிறைய செலிப்ரேஷன் பண்ணுவோம், நிறைய இது பண்ணுவோம். அதில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு நம்ம இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி ஆதரவற்றவங்களுக்கு கொடுத்தா அவங்க வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்து வந்து நம்ம கடவுளே வாழ்த்துன மாதிரிங்க. நம்ம பிள்ளை குட்டிங்களோட சந்தோஷமாக இருப்போம். அதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்சதை ஏதோ இந்த மாதிரி தர்மம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். எல்லாருமே பண்ணால் ரொம்ப நல்லது. அதுக்கு தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்களும் இந்த வீடியோவை பாருங்கள், கடைசி வரைக்கும் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கும் இது மாதிரி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் அந்த ஆதரவற்ற இல்லம் நம்பர் தரேன்.